இன்றைய தினம் nagaratharum iraipaniyum என்கின்ற ஒரு நேர்த்திமிகு கட்டுரையை அண்மையில் படிக்க நேர்ந்தது. இந்த மண்ணுலகில் இறை vazhipadu தலைப்பதற்கு, இப்போ பொதுவாக நம்ம சொல்லுவோம், saivam தலைப்பதற்கு nagarathar, கார்காத்தார், நம்முடைய ஆலய உழவார தொண்டு சீர் திருக்கூட்டத்து அடியார் பெருமக்கள், செங்குந்த முதலியார் போன்றவர்கள் தங்களை கரைத்து கொண்டார்கள் என்று சொல்வது உண்டு. vainavam த்திற்கு ஒரு ramanujar மட்டுமல்ல, எத்தனையோ அடியார் பெருமக்கள் இன்றைக்கு அவர் வழியை பின்பற்றி எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் திருக்கோயிலுக்கு சென்று தூபதீப aaradhanai செய்து தங்களுடைய நிலபுலங்களில் வரக்கூடிய வருமானத்தை வைத்து கோயிலில்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம், aalayam தொழுவது சாலவும் நன்று என்று ஆலய வழிபாட்டை இன்றைக்கும் நேர்த்தியோடு வருபவர்களை நமக்கு தெரியும். ஆனால் இந்த naadu potrum nagarathar குறித்து kannadhasan, maha periyavar, பல சான்றோர்கள் நமக்கு எழுத்து வடிவில் சொல்லி வைத்து சென்றிருக்கின்றார்கள். அவர்களுடைய வழிபாட்டை பட்டியல் போட்டால் நகரத்தாருக்கென்று பெருங்கோவில் ஒரு ஒன்பது கோவில் சொல்லுவார்கள். அதை தவிர அவர்கள் muruga vazhipadu, வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு பாத யாத்திரை, vel poojai, சத்திரங்களை அமைத்து அன்னதானங்கள் செய்வது, ஊருக்கு theer திருப்பணி செய்து கொடுப்பது, இவை எல்லாவற்றிற்கு மேல் மிக நேர்த்தியோடு kalvi salaiகளை அமைப்பது என்று aram சார்ந்த செய்திகளில் தன்னை கரைத்து கொண்டு சமூகம் ஒரு nagarathar சமூகம். நீங்கள் pillaiyarpatti க்குள்ளே போனீங்கன்னா இன்றைக்கும் பீனாக்கானா நானாக்கானா ட்ரஸ்ட்டுன்னு இருக்கும். எப்படி பீனாக்கானா நானாக்கானா ட்ரஸ்ட்டுன்னு இருக்கும். ஒரு நாளைக்கு நானூறு நானூற்றம்பது பேர் குறையாமல் நித்தியப்படி annadhanam தளவாழை இலை போட்டு, தளவாழை ஒரு கறி கூட்டு பொரியல் இவங்கள் பாயசத்தோட நித்தியப்படி சாப்பாடு. பிச்சை குருக்களுடைய கணபதி பூஜையையும் அந்த பிள்ளையார் தரிசனத்தையும் பார்த்த யார் வேண்டுமானாலும் அந்த ட்ரஸ்ட்டில் போய் சாப்பிடலாம். அந்த சுழற்சி முறையில் தான் அந்த ட்ரஸ்ட்டு இயங்குது. பக்கத்தில் இருக்கக்கூடிய வைரவம்பட்டிக்கு நீங்கள் போங்க, ஒரு கோவிலை இவ்வளவு சுத்தமாக பராமரிக்க முடியுமா? இலங்கையில் லண்டன் போன்ற நகரங்களில் கோவில் பராமரிப்பு பார்த்துருக்கோம். அதை விஞ்சக்கூடிய வகையில் வைரவன் கோவில் இருக்கும். அங்கேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் டிராவல் பண்ணால் kundrakudi. குஞ்சிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்று, வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை என்று கந்தா கடம்பா கதிர்வடி வேலா என்று arunagiri swamigalum கச்சியப்ப சிவாச்சாரியாரும் பாம்பன் சுவாமிகளும் கொண்டாடிய அந்த முருகனை kundrakudi ஆதீனம் அங்கே வைத்து மிக நேர்த்தியோடு கொண்டாடி கொண்டிருக்கிறார்களே, அந்த திருக்கோயிலுக்கு நகரத்தாருடைய அரும்பணி பெரும்பணியாக இருந்தது.
நீங்கள் அப்படியே நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் அற்புதமாக ramanujar போன திருக்கோஷ்டியூர் சிவகங்கை சீமைக்கு உட்பட்டது. அந்த திருக்கோஷ்டியூர் எம்பெருமான் கோயிலுக்கு நகரத்தாருடைய பணி என்பது சொற்களால் வர்ணிக்க முடியாது. இன்னும் சொல்லப்போனால் இளையாத்தங்குடியை விட்டு மகாபெரிய சுவாமிகள் புறப்படுறேன்ன போது ஊரே கண்ணீர் விட்டது. ஸ்ரீமடத்தையே நீங்கள் இங்கே வைங்கன்னு. ஏன்னா அறுபத்தி ஐந்தாவது பீடாதிபதி பலகாலம் இருந்த இடம் அந்த இளையாத்தங்குடி. இன்றைக்கும் அவருடைய பிருந்தாவனம் அங்கே இருக்குது. அங்கே வேத பாடசாலை இருக்குது. சுந்தரேசன் சார்னு ஒருத்தர் அதை பார்த்துக்கிட்டு இருக்காரு. பதினாறு குழந்தைகள் வேதம் படிக்கிறது. நகரத்தாரும் அதற்கு உதவி செய்கின்றார்கள். இந்த நகரத்தார்த்த என்ன ஒரு சிறப்புன்னா, தாங்கள் செய்வதை வெளியில் அதிகமாக சொல்ல மாட்டார்கள். முருகனுக்கு அபிஷேக aaradhanai கேள்வி வெறும் vel poojai என்று ஒன்றை செய்து வேல் vazhipadu செய்து பாத்திரங்களை வைத்து பண்டமாற்று முறையில் அதை ஏலம் விட்டு அதில் வரக்கூடிய வருமானத்தை அப்படியே இறைபணிக்கு செய்வார்கள். பாத யாத்திரை இன்னைக்கும் நீங்கள் பாருங்க, புதுக்கோட்டை, கடியாப்பட்டி, ராங்கியம், கீழச்சிவல்பட்டி எல்லா ஊர்லேருந்தும் பாத யாத்திரையாக புறப்பட்டு பழனிக்கு போவாங்க நகரத்தார். அதே பகுதியிலேருந்து காரைக்குடி பகுதியிலேருந்து நடந்து வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு வந்து இன்றைக்கும் அங்கே உப்பு அந்த மிளகை வாங்கி வெள்ளத்தை வாங்கி தண்ணீரில் கரைச்சிட்டு வைத்தீஸ்வரான்னு மிளகை போட்டு அருந்தி தோல் நோய் போகுவதற்கான வழிபாட்டை இந்த மண்ணில் விதைத்தவர்கள். காசியில் சத்திரம் கட்டி வந்தவர்களுக்கு அன்னம் தரக்கூடிய யாவருக்குமாம் இறைவனுக்கு ஓர் பச்சிலைங்கிறாங்கல்ல, அந்த அன்ன வழிபாட்டை இன்றைக்கும் உயிர் மூச்சாக கொண்டிருக்கக்கூடிய சமூகம். இவை எல்லாவற்றிற்கு மேல் அன்னசத்திரம் ஆயிரம் வேண்டாம், aalayam பதினாறாயிரம் வேண்டாம், அங்கொரு ஏழை சிறுவனுக்கு எழுத்தறிவித்தல் புண்ணியம்னு பாரதி சொன்ன வகையில் கல்வி சாலைகளையும் அமைத்து கலையை, கல்வியை, ஆன்மீகத்தை ஆனந்தமாக பரப்பக்கூடிய நகரத்தாருடைய இறைப்பணி என்பது என்றும் நம் நெஞ்சில் நிலைத்து நிற்கக்கூடியது. அவர்களைப் போல நாமும் இறைப்பணி மேற்கொண்டால் இந்த மண் என்றும் ஆன்மீக பூமி. இது போன்ற நற்சிந்தனையோடு மீண்டும் நாளை காலை புதிய விடியலில் ஆனந்த ஆரம்பத்தில் சந்திப்போம், சிந்திப்போம். வணக்கம்.